எல்லாருக்கும் வணக்கம்ங்க. பஞ்ச சித்தர் டாக்டர் நடராஜன் பேசுகிறேன். நாம் இன்றைக்கி பார்க்க போகிற தலைப்பு வந்து K powder, kidney powder. இதை வந்து கிட்னி பவுடரில் வந்து என்னென்ன இது என்னென்ன பயன்பாடு, கிட்னி சம்மந்தப்பட்ட எல்லா வியாதிகளும் கொடுக்கலாங்க. இதில் வந்து என்னென்ன மருந்து சேருது அப்படின்னா, உங்களுக்கு வந்து புனர்நாவா, மூக்கரட்டை, அப்புறம் சிறுபுளை செடி, அப்புறம் அது இல்லாமல் வந்து சிறுபுளை, அப்புறம் நெருஞ்சி சமூலம், அதாவது எல்லா வேர்லேருந்து எல்லா செடி வரைக்கும். அப்புறம் நம்ம இது இது இருக்குதுங்க, பூனமசை அது, அப்புறம் நம்ம துத்தி வேர் அது, இது மாதிரி ஏகப்பட்ட, அதாவது சிறுநீரை பெறக்கூடிய மூலிகை நிறையா மூலிகைலாம் சேர்த்து இந்த சிறுநீரக இது சூர்ணம், கிட்னி பவுட்ரு, அது கே பவுடர்னு சொல்லுவோம். இதை பயன்படுத்தலாம். இது வந்து என்னென்ன பண்ணுது அப்படின்னா, சிறுநீரக இது கோளாறு ஃபெயிலியர் வருதில்ல, கிட்னி ஃபெயிலியர், ரீனல் ஃபெயிலியர்னு சொல்லக்கூடிய சிறுநீரக செயலிழப்பு. அதுக்கு வந்து ஆரம்ப கட்டத்தில் இருந்ததுன்னா ரொம்ப அதிகமாகிட்டு ஒன்றும் பண்ண முடியாது. இந்த ஆரம்ப கட்டத்துலேயே இருந்ததுன்னா யூரியா கிரியேட்டின்லாம் ஒரு அஞ்சுக்குள்ளே இருந்தது அப்படின்னா, கிரியேட்டின் ஒரு அஞ்சுக்குள்ளே, யூரியா ஒரு எழுபது எண்பது ஒரு நூறுக்குள்ளே இருந்ததுன்னா இதை சாப்பிட்டு உணவு கட்டுப்பாடு மற்ற இதெல்லாம் தண்ணியில் அளவாக குடிச்சோம்னா அதை சரி பண்ணிக்கலாம். சிறுநீரக செயலிழப்பு ஆரம்பத்திலே நம்ம சரி பண்ணிக்கலாம். நம்ம சொல்கிறபடி உணவெல்லாம் எடுத்துட்டோம்னா அதுக்கு இன்னும் கூட வேறு துணை மருந்துலாம் இருக்குது, மாத்திரை இதெல்லாம் கொடுத்தோம்னா அதை குணப்படுத்திக்கலாம். அப்புறம் அடுத்தது வந்து சிறுநீரகத்தில் கற்கள் உண்டாகும், கல் சின்ன சின்ன கல்லாக உண்டாகும். Calcium stones, oxalate stones, magnesium stones, இது மாதிரி நிறையா உள்ள க நிறையான கற்கள் உண்டாகும். கற்கள் உண்டாகிற காரணம் நம்ம அதிகமாக அசைவம் சாப்பிட்றது, அப்புறம் அதே மாதிரி வந்து ஆல்கஹால் யூஸ் பண்ணுறது, அப்புறம் தண்ணி சரியாக குடிக்காம விட்றது. தண்ணி சரியாக குடிக்கலாம் கல் உண்டாகும், உள்ளே வந்து அந்த உப்பு படிஞ்சு படிஞ்சு கல்லாக மாறிடும். அதுக்கு இதை வந்து ரெண்டு நேரம் கொடுக்கணும். ஒரு ஸ்பூன் ஒரு டம்ளர் தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு இது வந்து ஆறுனதுக்கப்புறம் காலையில் ஒருக்கா, சாயங்காலம் ஒருக்கா, சாப்பாட்டுக்கு அப்புறம் சாப்பிட்லாம், இல்லை முன்னாடி சா வெறும் வயித்துல சாப்பிடலாம் சாப்பிட்லாம். அது மாதிரி சாப்பிட்டோம்னா கல் பூரா ஒரு பதினஞ்சு நாள் இருந்து சின்ன கல்லாக பதினஞ்சு நாளில் வந்துடும். பெரிய கல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதத்தில் அதிகபட்சம் மூணு மாதத்துல கம்ப்ளீட்டாக கரைஞ்சி வந்துடும். அதை வந்து பூரா குணப்படுத்திக்கலாம். அதனால் இந்த வந்து K Powder வந்து அப்புறம் தோல் வியாதி இருக்கிறவங்களுக்கு இதை கொடுக்கலாம். தோல் வியாதி இருக்கிறவங்களுக்கு சிறுநீரில் இருக்கிற அந்த இதில் க நல்லா போகிறனால சிறு கழிவுகளை வெளியேறனால தோல் வியாதி குணமாயிரும். சரி, மற்ற எல்லா எந்த தோல் வியாதி இருந்தாலும் அதுக்கு அதை கொடுக்கலாம், ரொம்ப நல்லா கேட்கும். இதே வந்து புனர்நாவா சோறுன்னு அதை ஒன்றே ஒன்றே மட்டும் போட்டு தயார் பண்ணுறாங்க ஆயுர்வேதத்தில். புனர்நாவா கஷாயம் லிக்விடாக தயார் பண்ணுறாங்க. ஸோ வந்து அது சொன்னால் நம்ம இதில் வந்து நிறையா மூலிகை சேர்த்தா அதை விட இது பவர் அதிகமாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா சிறுநீர் கோளாறு எந்த கோளாறு இருந்தாலுமே, அப்புறம் தோல் வியாதியோடு இருக்கிறவங்க எல்லாருமே இதை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா பயன்பெறலாம். நன்றி, வணக்கம்.